இனிமையான குழந்தைகளே, உடல், மனம், பொருள் மற்றும் எண்ணம், சொல், செயல் மூலமாக இருபத்து ஒன்று பிறவிகளுக்கு பாபாவிடமிருந்து பலன் பெறும் அளவிற்கு சேவை செய்யுங்கள். ஆனால் சேவையில் ஒருபோதும் தங்களுக்குள் ஒத்துப்போகாமல் இருக்கக்கூடாது. கேள்வி: நாடகத்தின்படி பாபா என்ன சேவை செய்விக்கிறாரோ அதில் தீவிர தன்மையை கொண்டு வருவதற்கான வழி என்ன? பதில்: தங்களுக்குள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருபோதும் எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது. ஒருவேளை சண்டை சச்சரவு இருந்தால் என்ன சேவை செய்வீர்கள்? ஆகவே தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து ஆலோசனை செய்யுங்கள். ஒருவருக்கொருவர் உதவியாளராகுங்கள். பாபா உதவியாளராகத்தான் இருக்கிறார். ஆனால் குழந்தைகள் தைரியம் வைத்தால் பாபாவின் உதவி கிடைக்கும். இதனுடைய பொருளை உண்மையாக புரிந்து கொண்டு பெரிய காரியத்தில் உதவியாளராகுங்கள். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகள், ஆன்மீக தந்தையிடம் புத்துணர்வு அடைவதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். புத்துணர்வு அடைந்து வெளியே செல்கிறீர்கள் என்றால் நிச்சயம் சென்று ஏதாவது காண்பிக்க வேண்டும். ஒவ்வொரு குழந்தைக்கும் சேவையில் நிரூபணம் கொடுக்க வேண்டும். ஒரு சில குழந்தைகள் நாங்கள் சென்டர் திறக்க விரும்புகிறோம் என கூறுகிறார்கள் அல்லவா? கிராமங்களில் கூட சேவை செய்கிறார்கள் அல்லவா? எனவே குழந்தைகளுக்கு எப்பொழுதும் எண்ணம், சொல், செயல், உடல், மனம், பொருளால் இருபத்தி ஒன்று பிறவிகளுக்கு பாபாவிடமிருந்து பலன் அடையும் வகையில் சேவை செய்யணும் என்ற எண்ணம் இருக்கணும். இதுவே விருப்பமாகும். நம்ம ஏதாவது செய்கிறோமா? யாருக்காவது ஞானம் அளிக்கிறோமோ? முழு நாளும் இந்த எண்ணம் வர வேண்டும். ஒருவேளை சென்டர் திறக்கலாம். ஆனால் வீட்டில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை இருக்கக்கூடாது. எந்த ஒரு குழப்பமும் இருக்கக்கூடாது. சந்நியாசிகள் வீட்டின் சச்சரவுகளில் இருந்து வெளியே சென்று விடுகிறார்கள். கவலைப்படாமல் சென்று விடுகிறார்கள். பிறகு அரசாங்கம் அவர்களை தடுகிறதா என்ன? அங்கேயே ஆண்கள் மட்டும்தான் வெளியேறுகிறார்கள். இப்போது ஒரு சில தாய்மார்களும் வெளியில் வருகிறார்கள். யாரிடம் எந்த செல்வமும் இல்லையோ அல்லது வைராகியம் வந்துவிடுகிறதோ அவர்களுக்கு ஆண் சந்நியாசிகள் கற்பிக்கிறார்கள். அவர் மூலமாக தங்களின் வேலையை செய்கிறார்கள். பணம் போன்ற அனைத்தும் அவர்களிடம் இருக்கிறது. உண்மையில் வீடு வாசலை துறந்து விட்டால் பணத்தை வைப்பதற்கு அவசியமில்லை. எனவே தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். நாம் பாபாவின் அறிமுகத்தை அளிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரின் புத்தியிலும் வர வேண்டும். மனிதர்கள் எதையும் அறியவில்லை, முட்டாளாக இருக்கிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபாவின் கட்டளை, இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உங்களை ஆத்மா என உணருங்கள். வெறும் பண்டிதர்களாக இருக்காதீர்கள். தனக்கும் நன்மை செய்து கொள்ள வேண்டும். நினைவினால் சதோபிரதானமாக வேண்டும். மிகவும் முயற்சி செய்ய வேண்டும். இல்லென்றால் மிகவும் வருத்தப்பட வேண்டியிருக்கும். பாபா நாங்கள் அடிக்கடி மறந்து விடுகிறோம் என கூறுகிறார்கள். எண்ணங்கள் வருகிறது, அது வரும் தான் என பாபா கூறுகின்றார். நீங்கள் தந்தையின் நினைவிலிருந்து தூய்மையாக வேண்டும். ஆத்மா தூய்மை இழந்திருக்கிறது. இப்பொழுது பரமபிதா பரமாத்மாவை நினைவு செய்து தூய்மையாக வேண்டும். கட்டளைக்கு கீழ்ப்படிந்த குழந்தைகளே, உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். என்னை நினைவு செய்தால் உங்களின் பாவம் விலகும் என்று தந்தைதான் குழந்தைகளுக்கு டைரக்ஷன் அளிக்கிறார். என்னை நினையுங்கள், நான் தான் பதீத பாவனர் என்று நிராகார் சிவபாபா கூறுகிறார் என முதலில் கூறுங்கள். வேறு யாரும் சொல்ல முடியாது. நிறைய பேர் சந்நியாசிகள் இருக்கிறார்கள். யோகா மாநாட்டில் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று அழைப்பிதழ் அளிக்கிறார்கள். இப்பொழுது அவர்களின் ஹடயோகத்தால் யாருக்கும் நன்மை ஏற்படுவதில்லை. நிறைய யோக ஆசிரமங்கள் இருக்கின்றன. யாருக்கும் இந்த ராஜயோகத்தை பற்றி முற்றிலும் தெரியாது. பாபாவை அறியவில்லை. எல்லையற்ற தந்தைதான் வந்து உண்மையிலும் உண்மையான யோகத்தை கற்பிக்கிறார். பாபா குழந்தைகளாகிய உங்களை தனக்கு சமமாக மாற்றுகிறார். நான் நிராகாரராக இருக்கிறேன். தற்காலிகமாக இந்த உடலில் வருகிறேன். பாக்கியசாலி ரதம் என்பது நிச்சயம் மனிதுடலாக இருக்கும். காளை மாட்டை கூற முடியாது. மற்றபடி குதிரை வண்டியின் விஷயம் கிடையாது. சண்டை போன்ற எந்த விஷயமும் இல்லை. நாம் மாயாவுடன் தான் போரிட வேண்டும் என உங்களுக்கு தெரியும். மாயாவிடம் தோற்றால் தோல்வி என பாடப்படுகிறது. நீங்கள் மிகவும் நன்றாக புரிய வைக்கலாம். ஆனால் இப்பொழுது கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். சிலர் கற்றுக்கொண்டே கூட ஒரே அடியாக தரையில் விழுந்து விடுகிறார்கள். சிலர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். இரண்டு சகோதரிகள் கூட தங்களுக்குள் ஒற்றுமையாக இருப்பதில்லை. உப்பு தண்ணீராக ஆகிவிடுகிறார்கள். உங்களுக்குள் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது. சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் இவர்கள் என்ன சேவை செய்வார்கள் என பாபா கூறுவார். மிகவும் நல்லவர்களுக்கு கூட இந்த நிலைமை ஏற்படுகிறது. இப்போது மாலையை உருவாக்கினால் குறையுள்ள மாலை என கூறுவார்கள். இவர்களுக்குள் இன்னும் இந்தந்த அவகுணங்கள் உள்ளன. நாடகத்தின்படி பாபா சேவையை செய்வித்துக் கொண்டிருக்கிறார். டைரக்ஷன் கொடுத்து கொண்டிருக்கிறார். டில்லியில் முற்றுகை இடுங்கள். ஒருவர் மட்டும் செய்ய முடியாது. தங்களுக்குள் இணைந்து ஆலோசிக்க வேண்டும். அனைவரும் ஒரு வழிபடி நடக்க வேண்டும். பாபா ஒருவர்தான். ஆனால் உதவியாளராகிய குழந்தைகள் இல்லாமல் வேலை செய்ய முடியாது. நீங்கள் சென்டர்களை திறக்கிறீர்கள், வழி கேட்கிறீர்கள், உதவி செய்யக்கூடியவர்களா என்று பாபா கேட்கிறார்.
ஆம், பாபா உதவி செய்யக்கூடியவர், இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது என கூறுகிறார்கள். வீட்டில கூட நண்பர்கள், உறவினர்கள் போன்றோர் வருகிறார்கள் அல்லவா? ஒருவேளை திட்டலாம், அவர்கள் உங்களை கடிந்து கொண்டே இருக்கலாம். நீங்கள் அதை பொருட்படுத்தக்கூடாது. குழந்தைகள் தங்களுக்குள் அமர்ந்து ஆலோசிக்க வேண்டும். சென்டர்கள் திறக்கும் போது அனைவரும் சேர்ந்து பாபா நாங்கள் டீச்சரின் ஆலோசனைப்படி இந்த வேலை செய்கிறோம் என எழுதுகிறாங்க. சிந்தி மொழியில் ஒருவருடன் இருவர் சேர்ந்தால் பன்னிரண்டு என்று கூறுவார்கள். பன்னிரண்டு பேர் சேர்ந்தால் இன்னும் நல்ல வழி கிடைக்கும். ஒரு சில இடங்களில் ஒருவருக்கொருவர் ஆலோசனை கேட்பதில்லை. இப்போது இப்படிப்பட்ட வேலை நடக்குமா? எதுவரை உங்களுக்குள் ஒன்று சேரவில்லையோ அதுவரை இவ்வளவு பெரிய காரியங்கள் எப்படி செய்ய முடியும் என்று பாபா கூறுகிறார். சிறிய கடை பெரிய கடை கூட இருக்கிறது அல்லவா? தங்களுக்குள் இணைந்து ஒன்று சேருகிறார்கள். பாபா தாங்கள் உதவி செய்யுங்கள் என்று யாரும் கூறுவதில்லை. முதலில் உதவியாளரை உருவாக்க வேண்டும். குழந்தைகள் தைரியத்துடன் இருந்தால் பாபா உதவி செய்வார் என்று பாபா கூறுகிறார். முதலில் தாங்கள் உதவியாளர் ஆகுங்கள். பாபா நாங்கள் இவ்வளவு செய்கிறோம், பிறகு தாங்கள் உதவி செய்யுங்கள். முதலில் தாங்கள் உதவி செய்யுங்கள் என்பது கூடாது. தைரியம் இதனுடைய பொருள் கூட புரிந்து கொள்ளுங்கள். முதலில் குழந்தைகளுக்கு தைரியம் வேண்டும். யார் யாரெல்லாம் என்ன உதவி செய்கிறார்கள், இன்னார் இந்த உதவி செய்தார்கள் என்று கணக்கு முழுவதும் எழுதுங்கள். முறைப்படி எழுதி கொடுங்கள். நாங்கள் சென்டர் திறக்கிறோம், உதவுங்கள் என்று ஒவ்வொருவரும் கூற முடியாது. இப்படி பாபா திறக்க முடியுமா? இவ்வாறு நடக்காது. கூட்டாக தங்களுக்குள் சந்திக்க வேண்டும். உங்களிலும் வரிசை கிரமம் இருக்கிறது அல்லவா? ஒரு சிலர் முற்றிலும் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு சிலர் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த ஞானத்தில் மிகவும் குஷியாக இருக்க வேண்டும் என பாபா நினைக்கிறார். ஒரே ஒரு தந்தை, டீச்சர், குரு கிடைச்சிருக்கிறார் என்றால் மகிழ்ச்சி இருக்கணும் அல்ல? யாருக்கும் இந்த விஷயங்கள் தெரியலை. சிவபாபா தான் ஞானக்கடல், பதீத பாவனர், அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல், அனைவருக்கும் தந்தை ஒருவர்தான். இது வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை. அவரே ஞானம் நிறைந்தவர், விடுவிக்கக்கூடியவர், வழிகாட்டி என்று குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். எனவே தந்தையின் வழிப்படி நடக்க வேண்டும். தங்களுக்குள் ஒன்று கூடி ஆலோசிக்க வேண்டும். செலவு செய்ய வேண்டும். ஒருவரின் வழிப்படி செல்ல முடியாது. உதவியாளர்கள் அனைவரும் வேண்டும். புத்தி வேண்டும் அல்லவா?
குழந்தைகளாகிய நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் செய்தியை அளிக்க வேண்டும். திருமணத்திற்கு வர அழைத்திருக்கிறார்கள், போகட்டுமா என கேட்கிறார்கள். ஏன் போகக்கூடாது? செல்லுங்கள், சென்று தங்களின் சேவையை செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். பலருக்கு நன்மை செய்யுங்கள், சொற்பொழிவு கூட ஆற்றலாம். மரணம் எதிரில் நிற்கிறது, என்னை மட்டும் நினையுங்கள் என்று பாபா கூறுகிறார். இங்கே அனைவரும் பாவ ஆத்மாக்கள் பாபாவையே திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பாபாவிடமிருந்து உங்களை பாராமுகமாக்கி விட்டார்கள். விநாச காலத்தில் விபரீத புத்தி என்று பாடப்பட்டிருக்கிறது. இதை யார் கூறியது? என்னுடன் அன்பு புத்தி வைப்பதில்லை என்று பாபாவே கூறுகிறார். விநாச காலத்தில் விபரீத புத்தி என்கிறார். என்னை பற்றி அறியவில்லை. யார் அன்பு புத்தி உடையவராக இருக்கிறார்களோ, என்னை நினைக்கிறார்களோ அவர்களே வெற்றி பெறுவார்கள். அன்பு இருக்கிறது, ஆனால் நினைக்கவில்லை என்றால் குறைந்த பதவி பெறுவார்கள். பாபா குழந்தைகளுக்கு டைரக்ஷன் கொடுக்கிறார். முக்கியமான விஷயம், அனைவருக்கும் செய்தி அளியுங்கள். பாபாவை நினைத்தால் தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு அதிபதியாகலாம். நாடகத்தின்படி பாபா வயதான உடலைத்தான் எடுக்க வேண்டியிருக்கிறது. வயோதிக நிலையில் நுழைகிறார். வயோதிக நிலையில்தான் மனிதர்கள் பகவானை அடைவதற்காக கடினமாக உழைக்கிறார்கள். தவம் ஜபம் போன்றவைகளை செய்வது பகவானை சந்திப்பதற்கான வழி என்று பக்தியில் நினைக்கிறார்கள். எப்பொழுது கிடைக்கும் அது எதுவும் தெரியவில்லை. பல பிறவிகளாக பக்தி செய்து கொண்டே வந்திருக்கிறார்கள். பகவான் யாருக்கும் கிடைக்கவில்லை. பழைய உலகத்தை புதிய உலகமாக மாற்றும்போதுதான் பாபா வருவார் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. படைக்கக்கூடியவர் பாபா. சித்திரங்கள் உள்ளன, ஆனால் திரிமூர்த்தியில் சிவனை காண்பிக்கவில்லை. சிவபாபா இல்லாமல் பிரம்மா விஷ்ணு சங்கரரை காண்பிப்பது கழுத்தை வெட்டியது போன்றதாகும். தந்தை இல்லாமல் ஏழைகளாகிவிட்டனர். நான் வந்து உங்களை பணக்காரனாக மாற்றுகிறேன் என பாபா கூறுகிறார். இருபத்து ஒன்று பிறவிகளுக்கு நீங்கள் பணக்காரர்களாகி விடுகிறீர்கள். எந்த துன்பமும் இல்லை. எதுவரை பாபாவை சந்திக்கவில்லையோ அதுவரை நாம் ஏழையாக கீழான புத்தி உடையவராக இருந்தோம் என நீங்கள் கூறுகிறீர்கள். பதீத பாவனர் என்கிறார்கள். ஆனால் அவர் எப்போது வருவார் என்பது தெரியவில்லை. பாவனமான உலகம்தான் புது உலகமாகும். பாபா எவ்வளவு எளிதாக புரிய வைக்கிறார். நாம் பாபாவினுடையவராகி விட்டோம். சொர்க்கத்திற்கு அதிபதியாக நிச்சயம் மாறுவோம் என்பது உங்களுக்கும் புரிய வருகிறது. சிவபாபா எல்லையற்ற அதிபதி. சிவபாபா தான் வந்து சுகம் சாந்தியின் சொத்து கொடுத்தார். சத்யுகத்தில் சுகம் இருந்தது. மற்ற ஆத்மாக்கள் அனைவரும் சாந்தி தாமத்தில் இருந்தனர். இப்போது இந்த விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சிவபாபா ஏன் வந்திருப்பார்? நிச்சயம் புது உலகை படைப்பதற்கு.
அழுக்கானவர்களை தூய்மையாக மாற்ற வந்திருப்பார். உயர்ந்த காரியம் செய்திருப்பார். மனிதர்கள் முற்றிலும் காரிருளில் இருக்கிறார்கள். இதுவும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்று பாபா கூறுகின்றார். குழந்தைகளாகிய உங்களை பாபா எழுப்புகிறார். இப்போது உங்களுக்கு புது உலகம் எப்படி பழையதாகிறது என இந்த நாடகம் பற்றி முழுவதும் தெரியும். மற்ற அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரு தந்தையை மட்டும் நினையுங்கள் என பாபா கூறுகின்றார். நமக்கு வேறு யாரிடமும் வெறுப்பு வரக்கூடாது. இதை புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. நாடகத்தின்படி மாயாவின் ராஜ்யமும் நடக்க வேண்டும். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, இந்த சக்கரம் இப்பொழுது முடிவடைகிறது என மீண்டும் பாபா கூறுகின்றார். இப்பொழுது உங்களுக்கு ஈஸ்வரிய வழி கிடைத்திருக்கிறது. அதன்படி நடக்க வேண்டும். இப்போது ஐந்து விகாரங்களின் வழிப்படி நடக்கக்கூடாது. அரை கல்பமாக நீங்கள் மாயையின் வழிப்படி நடந்து தமோபிரதானமாகிவிட்டீர்கள். இப்போது நான் உங்களை சதோபிரதானமாக மாற்ற வந்திருக்கிறேன். இது தூய்மையாகுதல் அழுக்கடைதலின் விளையாட்டாகும். நிந்தனையின் விஷயம் எதுவும் இல்லை. பகவான் ஏன் இந்த வருதல் போதலின் நாடகத்தை படைத்தார் என்கிறார்கள். ஏன் என்ற கேள்வியே எழக்கூடாது. இது நாடகத்தின் சக்கரமாகும். இது அப்படியே திரும்ப திரும்ப சுழல்கிறது. நாடகம் அனாதியாகும். இப்போது கலியுகம் முடிந்து விட்டது. இப்போது மீண்டும் பாபா வந்து விட்டார். பாபா பாபா என்று கூறிக்கொண்டே இருந்தால் நன்மை நடக்கும். இது மிகவும் ஆழமான ரமணிகரமான விஷயமாகும் என்று பாபா கூறுகின்றார். சிங்கத்தின் பாலை எடுக்க தங்க பாத்திரம் வேண்டும் என்று கூறுகிறார்கள். தங்க புத்தி எப்படி இருக்கும்? ஆத்மாவில தான் புத்தி இருக்கிறது அல்லவா? என்னுடைய புத்தி இப்போது பாபாவின் பக்கம் இருக்கிறது என்று பாபா கூறுகின்றார். நான் மிகவும் பாபாவை நினைக்கிறேன் என பாபா கூறுகின்றார். அமர்ந்து கொண்டே புத்தி வேறு எங்கேயாவது சென்று விடுகிறது அல்லவா? புத்தியில் தொழில் வேலை போன்றவை நினைவில் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய விஷயத்தை கேட்காதீர். கடின உழைப்பு வேண்டும். மரணம் எவ்வளவு அருகில் வருகிறதோ அவ்வளவு நீங்கள் நிறைய நினைவில் இருப்பீர்கள். இறக்கும் தருவாயில் அனைவரும் பகவானை நினையுங்கள் என்று கூறுகிறார்கள். என்னை நினையுங்கள் என்று இப்போது பாபாவே கூறுகின்றார். நீங்கள் அனைவரும் வயோதிக நிலையில் இருக்கிறீர்கள். திரும்ப போக வேண்டும். ஆகவே இப்போது என்னை நினையுங்கள். வேறு எந்த விஷயத்தையும் கேட்காதீர்கள். பல ஜென்மங்களின் பாவ சுமை உங்கள் தலை மீது இருக்கிறது. இச்சமயம் அனைவரும் அஜாமில், அதாவது மிகவும் பாவம் செய்தவன் போன்று இருக்கிறார்கள் என சிவபாபா கூறுகிறார்.
முக்கியமான விஷயம் நினைவு யாத்திரையாகும். இதன் மூலம் நீங்கள் தூய்மையாகிறீர்கள். பிறகு தங்களுக்குள் அன்பும் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவருடன் ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பா அன்பு கடல் அல்லவா? எனவே நீங்களும் தங்களுக்குள் மிகவும் அன்பாக இருக்க வேண்டும். ஆத்ம உணர்வுடையவராகி தந்தையை நினைக்க வேண்டும். சகோதரன் சகோதரி என்ற உறவையும் முறிக்க வேண்டும். சகோதரன் சகோதரியிடம் கூட தொடர்பு இருக்கக்கூடாது. ஒரு தந்தையுடன் தான் தொடர்பு வைக்க வேண்டும். என்னை நினைவு செய்தால் உங்களுடைய விகார பார்வை அழிந்து போகும் என்று பாபா ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். கர்மேந்திரியங்கள் மூலமாக எந்த பாவமும் செய்யக்கூடாது. மனதில் நிச்சயம் புயல் வரும். இது மிகப்பெரிய குறிக்கோளாகும். கர்மேந்திரியங்கள் ஏமாற்றுகிறது என்றால் எச்சரிக்கையாக இருங்கள் என பாபா கூறுகின்றார். ஒருவேளை தவறான வேலைகளை செய்துவிட்டால் முடிந்தது. ஏறினால் வைகுண்டத்திற்கு அதிபதி. உழைப்பில்லாமல் எதுவும் கிடைக்காது. மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். தேகம் உட்பட தேகத்தின் ஒரு சிலருக்கு பந்தனம் எதுவும் இல்லை என்றாலும் கூட மாட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். பாபாவின் ஸ்ரீமத் படி நடப்பதில்லை. லட்சம் கொடுக்கலாம். பெரிய குடும்பமாக இருந்தாலும் கூட அதிகமாக தொழில் போன்றவைகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். வயோதிகராகிவிடுங்கள். செலவை குறைத்துக் கொள்ளுங்கள். ஏழை மக்கள் எவ்வளவு சாதாரணமாக இருக்கிறார்கள். இப்போது என்னென்ன பொருட்கள் வந்திருக்கின்றன கேட்காதீர்கள். பணக்காரார்களுக்குத்தான் செலவிற்கு மேல் செலவாகிறது. இல்லை என்றால் வயிற்றுக்கு எவ்வளவு வேண்டும்? ஒரு ஆழாக்கு மாவு அவ்வளவுதான். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, தங்களுக்குள் மிக மிக அன்புடையவராக வேண்டும். ஆனால் சகோதரன் சகோதரியிடம் தொடர்பு வைக்க வேண்டாம். கர்மேந்திரியங்களினால் எந்த விகர்மமும் செய்யக்கூடாது. இரண்டு, ஒரு ஈஸ்வரிய வழிப்படி நடந்து சதோபிரதானமாக மாற வேண்டும். மாயையின் வழியை விட்டுவிட வேண்டும். தங்களுக்குள் குழுவை வலிமையாக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் உதவியாளராக வேண்டும். வரதானம், லட்சியத்திற்கேற்ப லட்சணத்தை சமன் செய்யும் கலை மூலமாக முன்னேறும் கலையை அனுபவம் செய்து பாப்சமான் சம்பன்னமாகுக. குழந்தைகளிடம் உலக நன்மைக்கான விருப்பமும் உள்ளது. அத்துடன் பாப்சமான் ஆவதற்கான உயர்ந்த ஆசையும் உள்ளது. ஆனால் லட்சியத்திற்கும் லட்சணத்திற்கும் இடையேயான வேற்றுமை தனக்கும் பிறருக்கும் தென்படுகிறது.
எனவே சமநிலை செய்யும் கலையை முன்னேற்றத்தில் கொண்டு வந்து இந்த வேற்றுமையை அகற்றுங்கள். எண்ணம் உள்ளது. ஆனால் உறுதி நிறைந்த எண்ணமானால் பாப்சமான் முழுமை பெறுவதற்கான வரதானம் பிராப்தமாகும். இப்போது சுய தரிசனம், பிறர் தரிசனம் எனும் இரு சக்கரமும் சுழல்கின்றது. வீண் விஷயங்களில் திரிகால தரிசி ஆகின்றீர்கள். இதனை மாற்றி சுய சிந்தனை செய்யும் சுய தரிசன சக்கரதாரி ஆகுக. ஸ்லோகன்: சேவைக்கான பாக்கியத்தை பெறுவதே அனைத்திலும் பெரும் பாக்கியமாகும். அவ்யக்த சமிக்ஞை, அசரீரி அல்லது விதேகி ஸ்திதியின் பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். பயிற்சி செய்கம். தேகம் மற்றும் தேகத்தின் தேசத்தையும் மறந்து அசரீரி எனும் பரந்தாமவாசி ஆகுங்கள். பிறகு பரந்தாம வாசியிலிருந்து அவ்யக்த நிலையில் நிலை பெறுங்கள். பிறகு சேவை பொருட்டு சப்தத்தில் வாருங்கள். சேவை செய்து கொண்டே தனது சுயரூபம் எனும் சொரூபத்தில் நிலை பெறுங்கள். பிறகு சேவை பொருட்டு சம்பந்தத்தில் வாருங்கள். சேவை செய்து கொண்டே தனது சுய ரூபம் எனும் சொரூபத்தில் நிலை பெறுங்கள். தனது புத்தியை எங்கு விரும்புவீர்களோ அங்கு ஒரு நொடியிலும் குறைவான சமயத்திற்குள் இணையுங்கள். அப்போதே மதிப்புடன் தேர்ச்சி பெறுவீர்கள்.